ஆசிரியர்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் உங்களோட வாழ்க்கைய அழகா மாத்த போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மாணவர்கள் உங்களை எல்லாம் பார்த்து பயந்திருப்பாங்க. உங்களுடைய உண்மையான அன்பை இது நாள் வரைக்கும் புரிஞ்சிருக்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஓடி தேடி வர போறாங்க. உங்களுடைய ஆசிரியர் பணியே தலை சிறந்து விளங்க போகுது. உங்களுக்கு விருதுகள் கிடைக்க போகுது, பாராட்டு புகழெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையிலே இனி சந்தோஷம் மட்டும்தான். பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் வாங்குவாங்க. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள்லாம் நடக்கும். குடும்ப ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிரும். நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே தடைகள் நீங்கி சந்தோஷமா முடியுங்க. முதலாவதாக எடுத்துக்கிட்டா விசாகம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலனை அள்ளித்தருதுன்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் இல்லாம நடக்க போகுது. சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க